நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். நாங்கள் வந்து இப்போ 2 நாள் இருந்தோம். நேற்று முந்தா நேற்று 2 நாள் இருந்தோம். அதாவது தை 3 4 2 நாள் இருந்திருக்கிறோம். தை 3ஆம் தேதி ஃபுல்லாக இருந்து 3ஆம் நாள் இரவு வந்து அங்கே அலங்காநல்லூர்ல இருந்து அந்த ஊர் மக்களோட ஆதரவோடு நாங்கள் வந்து பயங்கர அளவில் பண்ணணும். அடுத்த நாள் காலையில் வந்து போலீஸார் வந்து வம்படியை இழுத்துட்டு போய் எங்களை வந்து சிறை வச்சுட்டாங்க. 4ஆவது நாள் ஃபுல்லாக சிறையில் தான் இருந்திருக்கிறோம். அதாவது கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சுருந்தாங்க. இது வந்து பெரிய அளவில் நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. ரீச் ஆகி இப்போ இன்னைக்கு சரியான போராட்டங்களை முன்னெடுத்துருக்காங்க. எங்களை விடுவிக்க சொல்லி தான் இன்னைக்கு நிறைய இடங்களில் போராட்டம் நிறையா நடத்துனாங்க. எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் எங்களுக்கும் வீடுகளில் வந்து பயப்படுவாங்க ஒரு நம்பிக்கை. நாங்கள் வந்து யதார்த்தமாக சொல்லிட்டு ஒரு நாளோட முடிஞ்சுன்னு நினச்சி தான் போனோம். ஆனால் அங்கே போனோடனே தான் அதை வந்து அதிக நேரத்தை அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். அதுக்கடுத்த நாள் சிறையில் வச்ச உடனே உண்ணாவிரதம்லாம் இருக்க வேண்டிய கட்டாயமாகி போச்சு. நேற்று நைட்டு வந்து எங்களை வந்து வம்படியாக வெளியே போக சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதில் பாதி பேருக்கு மேலே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஒன்றும் செய்ய முடியாமல் அலங்காநல்லூர் போகலான்னு பார்த்தா அங்கேயும் தடைகள் தான், இன்னும் போக முடியல. ஆனால் நாங்கள் போட்டாலும் அங்கே இளைஞர்கள் கூட்டம் வந்து அதிகமாக வந்துருச்சு. அதனால அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் மூணாவது நாள் இன்னைக்கு வந்து வீடுக்கு வந்துட்டோம்னு நினச்சோம். வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம்னு சொல்லி தான் வீட்டுக்கு வந்துட்டோம். இதோட நிற்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு இளைஞர்களும் வந்து இதை பார்க்குறவங்க தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச இதை எதிர்ப்பை காட்டுறதுக்காக ஒரு நாளாட்டம் உங்கள் ஏரியாவில், இப்போ நாங்கள் இருக்கோம்னா இப்போ ராஜபாளையத்தில் எங்கள் ஏரியா ராஜபாளையத்தில் மெயினில் இன்றைக்கி மாணவர்கள் வந்து அறிவித்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சேலத்துலேயும் சரி, தேனிலையும் சரி, கம்பம் எல்லா இடங்களையும் அங்கனைக்கு அங்கனே அறிவிச்சிருக்கிறாங்க. மாணவர்கள் வந்து எல்லா இடங்களையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லா இடங்களுமே அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புக்கு நீங்கள் போய் உடனே போய் வலு சேருங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போங்க நண்பா. தயவு செய்து இந்த இடத்துல நீங்கள் எதிர்ப்பை காட்டலைன்னா ரொம்ப சங்கடப்பட வேண்டியிருக்கும். இது வந்து ஒரு மாற்றமாக வருதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணியே ஆகணும். நம்மளும் இத்தனை நாள் பேசிக்கிட்டு இருக்கிறது சரிங்களா? போய் உங்களோட எதிர்ப்பை வந்து இந்த இடத்துல காட்டிடுங்க. நேரடியாக போய் காட்டிடுங்க நண்பா. மறந்து இதை இந்த இடத்துல நம்ம சான்ஸ் விட்டோம்னா நம்ம இன்னும் இது சாதாரண போராட்டம் தான், இவங்க வந்து வேற அளவில் பேசப்பட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அந்த இது இருக்கக்கூடாதுன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணணும் தான் எங்களுக்கு ஆசை. அங்கே கல்யாணத்தில் எங்களால் இருக்க முடியல. வெளியில் வரும்போது அங்கே க்ரௌட் அதிகமானோடனே எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, இனிமேட்டு இந்த இவங்க வந்து போயிடுவாங்க. நம்ம வந்து 2 நாள் ஆகிட்டு உடல் வந்து பலவீனம் ஆகி போச்சு. ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்த வேண்டிய ஆகி போச்சு. அதில் கொஞ்சம் ரொம்ப கறக்கமாயிட்டு அதுக்கு முந்தின நாளும் ஒரு சரியான உறக்கமும் கிடையாது. இன்னும் இரவு பனிக்குள்ளே வந்து உறங்க முடியல. அதனால இந்த இடத்துல வந்து நண்பா அங்கங்கே இருக்க நம்ம ஏரியாவில் நம்ம யாரும் எதுவும் பண்ண வேண்டாம். அந்தந்த ஏரியாவில் போய் ஒரு வலிமையான ஒரு கூட்டத்தை வந்து காட்டணும். நம்ம ஒரு ஆள் போய் என்ன நடக்க வேண்டியிருக்கு அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஒரு ஒரு ஆளாக சேரும்போது தான் நம்ம கூட்டமாக போகிறோம் சரிங்களா? நீங்கள் எந்த தடையும் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஆளாக இருந்தாலும் போயிருங்க நண்பா. நானும் தான் இன்னைக்கு இனிமேல் அடுத்த கட்டமாக நானும் கிளம்ப போகிறேன். வீட்டுக்கு இன்னைக்கு காலையில் தான் வந்தேன். காலையில் வந்தோடனே இந்த முகத்தை காட்டி எல்லாம் நம்பிக்கை கொடுத்துட்டு வீட்டுகளில் சொந்தங்களில் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு நண்பர்களையும் முடிஞ்ச அளவுக்கு கூப்பிட்டுட்டு தான் நான் போக போகிறேன். நீங்களும் கிளம்புங்க நண்பா. தயவு செய்து வேகமாக கிளம்புங்க. நன்றி.